உலக நாடுகள் நம்மை பார்த்து, நம்முடைய அதிகமான இளையோரை பார்த்து ஒரு விதத்தில் இந்தியா ஒரு வல்லரசு நாடாக வரப்போகிறது என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய இளையோரினுடைய இன்றைய காலகட்டத்தினுடைய சவாலை நாம் நினைத்து பார்க்கின்ற போது நமக்கு கொஞ்சம் அச்சமாக கூட இருக்கிறது. ஏனென்றால் இந்த அலைபேசிகளில் அல்லது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற மீடியாக்களில் அதிகம் தொலைந்தவர்களாக நம்முடைய இளையோர் இருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் எப்படி ஆக்கப்பூர்வமாக தன்னுடைய வாழ்வை செலவு செய்ய முடியும், ஆக்கப்பூர்வமாக தன்னுடைய வாழ்வை நிலைநிறுத்தி கொள்ள முடியும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அலைபேசி வேண்டாம் என்று யாருமே சொல்லவில்லை. இன்றைக்கு அது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பது எல்லாரும் அறிந்ததுதான். ஆனால் இந்த தவிர்க்க முடியாத இந்த அலைபேசியை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஆக மீடியா மனிதனை தனிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. அதுதான் மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. தனிமையா இருக்கிற மனிதன், அவனிடத்துல ஒரு வெறுமை குடிகொண்டிருக்கிறது, ஒரு வேக்குவம் கிரியேட் ஆயிருக்குது அவனுடைய மனதுக்குள். இதுதான் பயமுறுத்தலான ஒரு அச்சுறுத்தலான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆக மீடியாவோடு அவன் எவ்வளவு நேரம் பேச முடியும்? காலையில் எழுந்திருத்த நேரத்திலிருந்து இரவு படுக்க நேரம் வரை, படுக்கிற நேரம் வரை இந்த மொபைலே அவர்களுடைய கவனத்தில் கொண்டிருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை அவர்கள் அந்த மொபைலுக்குள்ளே தொலைத்து விடுவது போல இருக்கிறது. நான் ஒரு கல்லூரியை நன்கு அறிவேன். இந்த கல்லூரியில் மாணவிகளை பற்றி நன்கு அறிவேன். ஒரு காலகட்டத்தில் மாணவிகள் இருந்ததற்கும் இந்த காலகட்டத்தில் மாணவிகள் இருப்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கின்ற போது மிகவும் மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கிறது. என்னால் பிள்ளைகளை அதிகம் அதிகம் ஏமாற்றுவது இன்றைக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு தான். அதுவும் இளையோரே அதிகம் ஏமாற்றுவது இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும். ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் லவ், காதலர்கள் எல்லாம் ஏற்படுகிறார்கள். அவர்கள் எத்தனை மாதங்கள் நீடிக்கின்றன இந்த காதல்ங்கிறதான் ரொம்ப வேடிக்கையான ஒன்று. நான் காதலுக்கு எதிரான ஒரு ஆள் கிடையவே கிடையாது. நிச்சயமாக இந்த சமூகம், இந்த உலகம் இன்றை வரைக்கும் அழகாக இருக்கிறது என்றால் அது இந்த அன்பின் அந்த காதலில் தான் இது அழகாக இருக்கிறது. கடவுளே அதற்காகத்தான் படைத்திருக்கிறார். ஆனால் அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த வேகத்தில் நம் சமூகம், நம்முடைய இளையோர் இப்படிப்பட்ட ஒரு விதமான ஒரு ஆபத்தை நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருப்பது போன்ற ஒரு அச்சுறுத்தலைத்தான் நம்ம கவலையாக எண்ணுகிறோம், கவலை கொள்கிறோம். அன்றைக்கு கல்லூரியில் படிக்க வந்த மாணவி காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு காணோம். அப்புறம் எல்லாம் தேடுறாங்க. அங்கெல்லாம் போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டு கண்டுபிடிச்சாச்சு.
கடைசியில அந்த நான் பெற்றோர்கிட்ட வரவே மாட்டேன், முடியாது அப்படி என்று சொல்லி தான் ஒரு பையனை ஃபேஸ்புக்கில் பார்த்து லவ் பண்ண பையனோட தான் போறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. போயிட்டு அதே அடுத்த மாதத்தில் அந்த தாய் அழுது கொண்டே அந்த பிள்ளையை கூட்டிட்டு வரா. அம்மா, அடிச்சு சித்திரவதை செய்திருக்கிறான் பெண்ணை. வந்து அந்த பொண்ணு எப்படிம்மா இருக்க முடியும்? திருப்பி வந்து அம்மான்னு சொல்லி காரில் விழுது, நான் என்ன செய்யறது? அதனால கல்லூரிக்கு கூட்டிட்டு வந்தேன், கல்லூரியில வச்சுக்கோ, அதை பரீட்சை எழுதுறதுக்கு அலோவ் பண்ணுன்னு சொல்லிச்சு. பரீட்சை எழுதுறதுக்கு அலோவ் பண்ணியாச்சு. ஆனாலும் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை என்ன? அவள் பட்ட அந்த அவமானங்கள், அந்த அந்த வலிகள் என்ன ஆயிடுச்சு? அவளுடைய எதிர்காலம் என்ன ஆயிடுச்சு? இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அன்புக்குரியவர்களே, நீங்கள் வாழ்க்கையோடு நிரந்தரமாக வாழப்போகிறீர்கள். அப்படி வாழுகின்ற போது உங்களுக்கு சில நெறிமுறைகள் வேண்டும். சிலவற்றில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஏமாற்றப்படுவது, அதிகமாக ஏமாற்றப்படுவதும் இந்த இன்ஸ்டாகிராம்லையும் இந்த ஃபேஸ்புக்லையும் தான். அதனால இன்ஸ்டாகிராமுக்கும் ஃபேஸ்புக்குக்கும் நாம் எதிரி அல்ல. ஆனால் நேருக்கு நேர் பார்க்கிற மனிதர்கள் மட்டிலேயே இன்றைக்கு அச்சம் ஏற்படுகிறதே. ஏனென்றால் அதிகமாக பொய்கள் மலிந்து விட்டது. அதான் அன்னைக்கு வேடிக்கையா நான் சொல்லி கொண்டிருந்தேன். என்கிட்ட வந்து ஒரு 5000 ரூபாய் பட்டு புடவையை கொண்டு வந்து காட்டினாங்க. நான் கேட்டேன், இது என்ன இப்படி இருக்கு இந்த புடவை அப்படின்னு சொன்னேன். சாட்சாத் இது வந்து காஞ்சிபுரம் பட்டுப்புடவை என்று சொன்னார்கள். இன்னொரு கையில் அவர் ஒரு அழகான பள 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 என்று சொல்லக்கூடிய ஒரு புடவையை வைத்திருந்தார். அது என்ன என்று கேட்டேன். அது நான் வந்து சேலத்திலிருந்து வாங்கி கொண்டு வந்தேன், அதன் விலை 600 ரூபாய் என்று சொன்னார். நான் மலைத்து போனேன். ஏன்னா எனக்கு என் கண்களுக்கு அந்த 600 ரூபாய் புடவை தான் மிக அழகாக இருந்தது. அது அழகா இருக்கு அப்படின்னு சொன்னேன். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு போலிகள் மிக அழகாக இருக்கின்றன. போலிகள் மிக அட்ராக்டிவா இருக்கு. அதுதான் நம்ம விரும்புகிற மாதிரி இருக்குது. பல சமயங்கள்ல ஒரிஜினல் இன்றைக்கு ரொம்ப டல் ஆயிடுச்சு. ஏன்னா போலிகள் வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்து விட்டது. போலிகள் தன்னை அழகாக காட்டுகின்ற ஒரு வித்தையில் அவர்கள் கைது இருந்து விட்டார்கள். ஆனால் ஒரிஜினல் வந்து இன்னும் அந்த வித்தைக்குள்ள போகலை. அதனால தான் நாம ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ பார்க்குற ஆட்கள் வந்து நமக்கு மிக பிரமாதமாகவும் மிக ஆரோக்கியமாகவும் மிக அழகாகவும் நம்முடைய கனவுகளுக்கு ஏற்றவர்களாகவும் தோன்றுகிறார்கள். அப்புறம்தான் அதனுடைய ஒரிஜினல் வந்து வெளிப்படுகின்ற போது நாம் ஏமாற்றப்படுகிறோம். அப்போ வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையிலேயே, நிஜ வாழ்க்கையிலேயே எவ்வளவு ஏமாற்றங்கள், மனிதர்களை நம்ம புரிந்து கொள்வதில் நமக்கு இன்றைக்கு ஏமாற்றங்கள் ஏராளம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பார்க்காமல் ஒரு இன்ஸ்டாகிராமோ ஒரு ஃபேஸ்புக்லேயோ பார்க்கிறவர்களை நாம் எப்படி நம்ப முடியும்? ஏதோ ஒரு மயக்கத்தில் நாம் அவை அடுத்தவற்றை சார்ந்து வாழ்கிறோம். அன்புக்குரியவர்களே, என்கிட்ட கேட்டா, உன்னை நிபந்தனை இல்லாமல் அன்பு செய்கிறது யார் என்று கேட்டால் நான் நிச்சயமா சொல்வேன், எந்த எதிர்பார்ப்புகளுமின்றி நிபந்தனையின்றி என்னை ஒரு உயிர் அன்பு செய்தது என்று சொன்னால் அது ஏன்னா எங்க அம்மா இல்லை, அதனால சொல்றேன், அது என் தாய் தான். எந்த நிபந்தனையும் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் என்ன செய்கிறேன் எப்படி இருக்கிறேன் என்பதெல்லாம் அவளுக்கு கவலை இல்லை. ஆனால் அவள் அன்பு செய்து கொண்டே இருப்பாள். அதான் நிபந்தனையற்ற அன்பு. அப்படிப்பட்ட தாய் சொல் உங்களுக்கு கசக்கிறது. ஏனென்றால் நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற இந்த மாய உலகம் உங்களுக்கு அழகு போல் தோன்றுகிறது. ஆனால் இந்த பிம்பங்கள் உடைந்து விடுகின்ற போது அங்கே உங்களை தாங்குவதற்கு யார் நிற்கிறாங்க? தாயும் தந்தையும் தான் நிற்கிறாங்க. இப்படியே நம்ம போயிட்டு இருந்தா சரியா இருக்குமா அப்படின்னு யோசித்து பார்த்து உங்கள் வாழ்வை மிகச் செம்மையாக மாற்றிக்கொள்ள மிக ஆற்றல் பெற்றவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் திறமை மீது எனக்கு இருவேறு சந்தேகம் கிடையவே கிடையாது. நீங்கள் மிக ஆற்றல் மிக்கவர்கள், எங்கள் தலைமுறையை விட அதிக ஆற்றல் வாய்ந்தவர்கள். உங்களால் எதையும் செய்ய முடியும், எதையும் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட பேராற்றல் கொண்டவர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஆற்றல்கள் எங்கோ போய் காட்டாற்று வெள்ளம் போல் எங்கோ போய் கரை சேர முடியாமல் இருக்கிறதே என்பதுதான் என் போன்றோரின் அக்கறை. நீங்கள் பேராற்றல் பெற்ற இந்த நாட்டுக்கும் இந்த சமூகத்திற்கும் உங்கள் தான் பிறந்த வீட்டுக்கும் உங்களை பெற்று வளர்த்த உங்கள் தாய் தந்தையர்களுக்கும் பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய பேராவல்.